வணக்கண்ணா.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வரேண்ணா.
வணக்கம்.
இல்லை, என்னண்ணா எம்டி வயலில் மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க?
நான் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து 10 வருஷமாக வந்து கடல போட்டுட்டு இருந்தோண்ணா.
ம்.
நம்மள்ட்ட ஒரு 15 ஏக்கர்லேருந்து 20 ஏக்கர் வரைக்கும் இருக்குண்ணா.
ஆ.
கடல போட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகமாக வருதுண்ணா. ஆள் கூலியிலேருந்து இயந்திர செலவுலேருந்து எல்லாமே அதிகமாக வருதுண்ணா.
ம்.
அதனால் வந்து இப்போ பார்த்திங்கன்னா வந்து கன்று போட்டுடலான்னு முடிவு எடுத்தோண்ணா.
ம்.
கன்று எடுத்து போட்டுடலான்னு முடிவு பண்ணும்போது கன்று போடும்போதும் ஒரு சிக்கல் வருதுன்னா நிறைய களைகள் வருதுண்ணா. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்ட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்டும்போது சுசிலா அக்ரி கிளினிக்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு விசாரிங்க, அவங்க நல்லா டீட்டெயில்ஸ் தருவாங்கன்னு சொன்னாங்கண்ணா.
ம். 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 ம்.
அப்போ அங்கே போய் கேட்கும்போது அவங்க களைக்காக மருந்து கொடுத்தாங்கண்ணா. நீங்கள் வந்து இது மாதிரி கன்று போடுறதுக்கு முன்னாடி வந்து உழவு ஓட்டி இது மாதிரி வாங்கி பிடிச்சிருங்க, கான் எடுத்துருங்க.
ம். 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 கான் எடுத்துடணும். இந்த மாதிரி கான் எடுத்து எம்டியான வயல்லேயே மருந்து அடிச்சிடணும்.
ஆமாண்ணா. மருந்து அடிச்சிருங்க.
ம்.
மருந்து அடிச்சுட்டு 3 நாள் கழிச்சு நீங்கள் கன்று விட்னீங்கன்னா உங்களுக்கு களைகள் எதுவும் வராது, கன்று சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கண்ணா.
ம். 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 ம்.
அதான் நான் பாருங்கண்ணா ஆள் வச்சு இப்போ நானும் நின்றுக்கிட்டு களை மருந்து அடிச்சிட்டு இருக்கோம்.
ம். இப்போ எத்தனை ஏக்கர்ண்ணா சவுக்கு சாகுபடி பண்ண போகிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து ஒரு 6 ஏக்கர் பண்ண போகிறோண்ணா.
6 ஏக்கர் சவுக்கு சாகுபடி. முன்னாடியே களைக்கொல்லி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கன்று போட்டால் பெட்டரான ரிசல்ட் இருக்கும்.
சாகுபடி பண்ண போகிறோண்ணா. ம்.
அதனால இப்போ களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா. அடிச்சிட்டு இருக்கோண்ணா.
ம்.
ஏற்கனவே அங்கே 1 ஏக்கர் அடிச்சிருக்கோண்ணா. நல்ல ரிசல்ட் வந்துருக்குதுண்ணா.
பில்லு எதுவும் முளைக்கல.
புல்லு எதுவும் முளைக்கலண்ணா.
இப்போதான் மற்ற விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, களைக்கொல்லிலாம் என்ன அடிக்கிறது, கன்று போட்டு களைக்கொல்லி அடிக்கிறாங்க, கன்று மேலேயே அடிக்கிறாங்க. கண்ணை ஒதுக்கி அடிக்க சொன்னால் கண்ணு மேலே அடித்து கண்ணு காலி பண்ணிடுறாங்க. இது ஆனால் பெஸ்ட்டான ஒரு ஐடியாவாக இருக்குது. ஏன்னா நம்ம கண்ணு போகிறதுக்கு முன்னாடியே களைக்கொல்லி அடிச்சோம்னா 2 மாதம் வரைக்கும் தொந்தரவு இல்லாமல் இருந்ததுன்னா அதுக்குள்ளேயே கண்ணு சரசரன்னு வளர்ந்துரும்ல.
ஆமாண்ணா.
ஏன்னா 2 மாதம் வரைக்கும் பில்லோட தொல்லை இல்லாமல் இருந்ததுன்னா கண்ணு வந்து ஆரோக்கியமாக சத்து, அதுக்கு தேவையான சத்தை எடுத்துட்டு ஆரோக்கியமாக வளர ஆரம்பிச்சிடும்.
ஆமாண்ணா.
இப்போ வந்து களைகள் இருக்கிறது தான் ஒரு பிரச்சனையே சவுக்குக்கு.
களை பிரச்சனை தானே இப்போ மெயின் பிரச்சனையாக இருக்குது.
ம்.
கண்ணை கிளம்ப விட மாட்டேங்குது.
ம்.
எவ்வளோ தான் நம்ம சத்து கொடுத்தாலும் வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்துறது ஆள் செலவு கூலி எங்கேயோ போகுதுண்ணா.
ம்.
அதுக்காக தான் வந்து இப்போ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுறோண்ணா. இது நல்ல ரிசல்ட்டை தருதுண்ணா.
ம். சவுக்கு போடுற எல்லா விவசாயிகளுமே இப்போ இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்திட்டா, ஆமாம், கண்ணு போடுறதுக்கு முன்னாடியே ஒரு களைக்கொல்லி அடிச்சு விட்டு ஒரு 5-6 நாள் கழிச்சு கண்ணை போட்டுட்டாங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தினா நல்லா இருக்கும்ண்ணா. அருமையாக கண்டிப்பாக வரும்ண்ணா. இன்னும் குறைஞ்ச செலவில் அதிக லாபம் பார்க்கலாம்.
ம். ஆ, சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றிண்ணா. வணக்கண்ணா.